வணக்கம் மக்களே, கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய சூப்பரான உணவுகளை பத்தி இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். இது போன்ற ஆரோக்கிய தகவல்களை நீங்க தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்க, ஆரோக்கியமா இருங்க மக்களே. நம்மளுடைய கல்லீரல் தான் ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யுது. ஆனா நம்ம செய்யும் சில பழக்க வழக்கங்கள் கல்லீரலை பாதிக்குது. மது பழக்கம், ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்லீரலை பாதிக்க தான் செய்யுது. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யறதுக்கு நமக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் பாருங்க. கல்லீரல்ல வந்து பாத்தீங்கன்னா நச்சுகள் தேங்கி கல்லீரலை வந்து பாத்தீங்கன்னா அலர்ஜி நோய் உண்டாகுது. எனவே நம்ம கல்லீரலை சுத்தம் செய்வது அவசியம். நம்ம வந்து சொல்லக்கூடிய உணவுகள், நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவுகள் தான் நம்மளுடைய கல்லீரலை ஆரோக்கியமா பாதுகாத்துக்கோங்க. ஸோ கல்லீரல் நம்மளுடைய உடல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய உறுப்பு. இதுதான் நம்மளுடைய உடலை சுத்தம் செய்யும் முக்கியமான ஒரு வேலையை செய்யுது. உடல்ல உள்ள நச்சுகளை வெளியேற்ற உதவுது. ஆனால் நம்ம உட்கொள்ளக்கூடிய ஆல்கஹால், கொழுப்பு நிறைந்த உணவுகள், சர்க்கரை போன்றவற்றில் கல்லீரலை வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பை உண்டாக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. இதனால கல்லீரலுக்கு நிறைய பிரச்சனை ஏற்படுது. ஸோ நச்சுகளை கழிவு பொருட்களாக மாறுவதற்கும் ரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்கும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருந்துகளை வளர்ச்சிதை மாற்றமாவதற்கும் கல்லீரலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்து விளங்குது. ஸோ எனவே கல்லீரலுடைய வேலை வந்து சிறந்த ஒன்று. கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க மருந்து மாத்திரைகளை சாப்பிட்றது கூட நமக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா அது நிறைய பிரச்சனைகளையும் உண்டாக்கும். எனவே கல்லீரலை தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகள், நச்சுகளை நீக்கி கல்லீரலை சுத்தப்படுத்த நிறைய உணவுகள் உதவுது. இந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கொண்டு வரும்பொழுது கல்லீரலை உள்ள நச்சுகளை நீக்கி கல்லீரலை ஆரோக்கியமா பாதுகாத்துக்கலாம். முதல் விஷயம், காஃபி கெட்டது அப்படின்னாலும் கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையில காஃபிக்கு பங்கு உண்டுங்க. ஸோ காஃபி வந்து பார்த்தீங்கன்னா சிரோசிஸ் மற்றும் கல்லீரல் புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கிறது. கல்லீரல் சேதப்படுத்தும் வீதத்தையும் வந்து குறைக்கிறது. கல்லீரல்ல தேங்கும் கொழுப்பு செல் திசுக்களை தடுக்குது. ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று கப் காஃபி வந்து குடிக்கிறவர்களிடம்தான் நல்ல ஒரு நன்மைகள் காணப்படுகின்றன. அதே மாதிரி கிரீன் டீ பருகுவது சிறந்த கல்லீரல் ஆரோக்கியத்தை தருது. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சுல இருந்து பத்து கப் வரை கிரீன் டீ குடிக்கலாம். அதே மாதிரி கிரீன் டீ மாத்திரைகளை தவிருங்க, அது வந்து கல்லீரலுக்கு தீங்கு விளைவிக்கும். பிளாக் டீ அதிக கொழுப்பு உணவின் விளைவுகளை மாற்ற உதவுது. ஸோ எந்த ஒரு தேநீர் என்றாலும் பத்து கப்பிற்கு மேல் குடிப்பது ஆபத்தை வந்து விளைவிக்கும். ஸோ வந்து காஃபியே குடிக்கக்கூடாது, காஃபின் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்லீரலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்க இதில் சிரோசிஸ் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்கிறதுனால அதை நம்ம பயன்படுத்துறது நம்மளுடைய கல்லீரலுக்கு நல்லது. அடுத்த விஷயம், பழங்களில் நமக்கு பிடித்த ஒரு சுவையான பழம் திராட்சை பழம். ஸோ திராட்சை பழங்களில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன.
இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நரிங்கெனின் மற்றும் நரிங்கின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து காணப்படுது. இது வந்து வீக்கத்தை குறைக்கவும் கல்லீரல் செல்களை பாதுகாக்கவும் உதவுது. அவை அதிகப்படியான இணைப்பு திசுக்களுடைய வளர்ச்சியை தடுப்பதாகவும் கல்லீரலை சேமிக்கப்படக்கூடிய கொழுப்பின் அளவை குறைக்கவும் வந்து உதவுகிறது. ஸோ எலிகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்கஹால் வளர்சிதை மாற்றுவதற்கான கல்லீரலுடைய திறனை மேம்படுத்துவதற்கும் ஆல்கஹாலின் சில எதிர்மறை விளைவுகளை எதிர்ப்பதற்கும் திராட்சையில் உள்ள அந்த நரிங்கின் உதவுது. எனவே உங்களுடைய கல்லீரல் ஆரோக்கியமாக பாதுகாக்க திராட்சை பழங்களை தவறாமல் எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ப்ளூபெர்ரி மற்றும் கிரான்பெரி, ஸ்ட்ராபெரி இந்த மாதிரி பெர்ரி வகைகள் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ப்ளூபெர்ரி மற்றும் கிரான்பெரியில் அந்தோசியன்கள் எனப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. ஃபெரிகளுக்கு வண்ணங்களை கொடுக்க இது உதவுது. கல்லீரலுக்கும் பல நன்மைகளை வந்து அளிக்குது. ஸோ மூன்று நான்கு வாரங்களுக்கு தினமும் ப்ளூபெர்ரிகள் மற்றும் கிரான்பெரிகளை சாப்பிட்றது புண்கள், வடு, திசு மற்றும் ஃபைரோசிஸ் ஆகியவற்றின் வளர்ச்சியை வந்து தடுப்பதன் மூலம் கல்லீரலை பாதுகாக்கும் அப்படின்னு வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து ப்ளூபெர்ரிகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஆக்சிஜனேற்ற நொதிகளையும் அதிகரிக்கின்றன. சோதனை குழாய் ஆய்வுகளில் ப்ளூபெர்ரி சாறு கல்லீரல் புற்றுநோய் உயிரணுக்களுடைய வளர்ச்சியை தடுக்குது. ஆனால் மனிதர்களுடைய அதிக ஆராய்ச்சி வந்து அவசியம் அப்படின்ற மாதிரி ஆய்வுகளும் வந்து கூறுது. ஸோ கிரான்பெரி திராட்சையில் வந்து கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய நிறைய பொருட்கள் உள்ளன. குறிப்பாக சிவப்பு திராட்சை சிறந்த ஒன்று. சிவப்பு திராட்சை அல்லது சிவப்பு ஒயினிலன் காணப்படக்கூடிய அந்த ரெஸ்வெரஸ்ட்ரோல் கல்லீரலுக்கு வீக்கத்தை குறைக்க பயன்படுது. ஸோ ஃப்ரீ ரேடியேட்டர்களால் சேதத்திலிருந்து பாதுகாப்பதன் மூலமும் உதவுது. நீங்கள் திராட்சை சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் அபாயம் வந்து குறையும். ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் உள்ளவர்களுக்கு ஒரு சிறந்த ஆராய்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதங்களுக்கு மேலாக வந்து திராட்சை விதை சாற்றை தினசரி உட்கொள்வது அவர்களுடைய கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துவதாக வந்து தெரிய வந்துள்ளது. ஸோ திராட்சை விதை சாற்றில் அவ்வளோ நன்மைகள் வந்து காணப்படுதுங்க. ஸோ அடுத்த விஷயம், முட்கள் நிறைந்த பேரிக்காய் பார்த்துருக்கீங்களா? ஸோ முட்கள் நிறைந்த பேரிக்காய் ஒரு வகையான சமையல் கற்றாழை போன்றதுங்க. இதை வந்து அரிதான பழம் ஆல்கஹால் குடிப்பதை குறைப்பதாக வந்து ஆய்வு கூறுது. இதன்படி ஆராய்ச்சி செய்த போது ஆல்கஹால் வந்து உட்கொள்வதற்கு முன்பு சில முட்கள் நிறைந்த பேரிக்காய் சாற்றை குடித்தால் குமட்டல், வறண்ட வாய் போன்ற கஷ்டத்தை அவர்கள் உணர்வது தெரிய வந்தது. ஆல்கஹால் குடிப்பதனால கல்லீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பை இதை கொண்டு குறைக்க முடியும். ஸோ முட்கள் நிறைந்த பேரிக்காய் சாறு அதிகப்படியான குடிப்பழத்திற்கு குடிப்பழக்கத்திற்கு பிறகு கல்லீரலில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைப்பதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கல்லீரல் நோய், புண்கள், காயங்கள் மற்றும் சோர்வு ஆகியவற்றிற்கு சிகிச்சை அளிக்க முழுமையான மருத்துவத்தில் முட்கள் நிறைந்த பேரிக்காய் நீண்ட ஒரு காலமாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் பீட்ரூட்.
பீட்ரூட்ல ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டலைன்கள் எனப்படக்கூடிய சேர்மங்கள் காணப்படுகின்றன. இந்த சேர்மங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா கல்லீரலுடைய ஆக்சிஜனேற்ற சேதம் மற்றும் வீக்கத்தை குறைப்பதற்கும் நச்சுத்தன்மையை அதிகரிக்கவும் நொதிகளை மேம்படுத்துவதற்கும் சிறந்தவை. ஸோ பீட்ரூட்டுகளுடைய சாறு குறித்து பெரும்பாலான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவற்றை முழுமையாக சாப்பிட்றது நன்மை பயக்கும் அப்படின்னு வந்து ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறியிருக்காங்க. ஸோ பீட்ரூட் வந்து சுவை பிடிக்காத நபர்கள் அதனுடன் ப்ளூபெர்ரி இல்லைன்னா வந்து கிரான்பெர்ரி ஜூஸ் சேர்த்து நம்ம குடித்து வரலாம். ஸோ இந்த ஏழு வகை உணவுகள் வந்து நான் சொன்ன உணவுகள் ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க. ஸோ கல்லீரலை சுத்தமாக பாதுகாத்துக்கணும். சுத்தம் செய்யக்கூடிய உணவுகளெல்லாம் நம்ம தேடி தேடி எடுத்துக்கணும். ஏன்னா கல்லீரலை வந்து நச்சுகளாக மாற்றி நம்மளுடைய கல்லீரலை வந்து மோசமடைய வச்சிரும். ஸோ ஸ்மோக் பண்ணுறது, குடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால் நம்மளுடைய கல்லீரல் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ கல்லீரல் பிரச்சனைகள் அப்படின்றது தொடர்ந்து நிறைய பேருக்கு ஏற்படுறனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ பழங்களாக இருக்கட்டும், தானியங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இங்கே எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிதமான அளவு காஃபி குடிப்பது கல்லீரலுக்கு வந்து வந்து நல்லது. ஸோ வந்து நான் சொன்னேன் அப்படின்றதுக்காக ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டைம் காஃபி குடிப்பது, இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ வெள்ளை பூண்டில் உள்ள சல்ஃபர் சேர்மங்கள் கல்லீரலை வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸை முறைக்கு வந்து உதவுது. ஸோ ஆக்சிடேட்டிவ் சேதத்துலேருந்து கல்லீரலை வந்து பாதுகாக்குது. அதுக்கப்புறம் கொழுப்பு மீன்கள், ஸோ சால்மன் இந்த மாதிரியான மீன்கள்லாம் வந்து ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களுடைய வளமான மூலம் அப்படின்றதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளுக்கு வந்து கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை தடுப்பதில் வந்து உதவுது. எனவே மக்களே, நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் கல்லீரலை சுத்தப்படுத்தவும் கல்லீரலை ஆரோக்கியமாக பாதுகாக்க உணவுகள் நம்ம என்னென்ன எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன்படும். இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.